90s Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோயினாக இருந்தவங்க தான் நடிகை simran. simran அவர்கள் தமிழ் சினிமா இருக்கக்கூடிய பல சூப்பர் ஹிட் ஹீரோக்கள் கூட சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் actress simran அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சன்னான ஆதிபக்கா அவர்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க சன்னுடைய இந்த கிராஜுவேஷன் செலிப்ரேஷன் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை actress simran அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை simran அவர்கள் தீபக் பக்கா அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்க ரெண்டு மகன்கள் இருக்காங்க. இவங்களுடைய மூத்த மகன் தான் ஆதிபக்கா. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா 12th முடிச்சு இப்போ கிராஜுவேஷன் வாங்கியிருக்காங்க. அண்ட் இவங்க சன்னோடைய பட்டமளிப்பு விழா எடுக்கப்பட்ட இந்த வீடியோவை actress simran அவர்கள் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரௌட் பேரண்ட்ஸ் அப்படின்ட்டு simran அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்தீங்கன்னா ஆக்டர் தனுஷ், சூர்யா அண்ட் simran இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சன் அண்ட் டாட்டர்ஸ் எல்லாருமே வந்து 12th முடிச்சு கிராஜுவேஷன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதோட வீடியோஸ் தான் இப்போ தொடர்ந்து சோஷியல் மீடியாஸில் வைரல் ஆக்கிட்டு இருக்கு. actress simran அவர்கள் இப்போ தமிழ் சினிமாவில் தொடர்ந்து நிறைய படங்களில் கம்பேக் கொடுத்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க லாஸ்ட்டாக சசிகுமார் கூட சேர்ந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற மூவியில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த மூவி பற்றி ரொம்ப சூப்பர் ஹிட்டாகவும் ரன் ஆச்சு. actress simran அவங்களுடைய சன் ஆதிப் அவங்க கிராஜுவேஷன் வாங்கினதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவங்க விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ், செலிப்ரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே ஆதிப் அவங்க விஷஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் நீங்கள் விஷ் பண்ணிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஃபார் மோர் வீடியோஸ்க்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.